ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்று நடந்த இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கான tamil தகுதி தேர்வு கேட்கப்பட்ட 30 வினாக்களுக்கான டென்டேட்டிவ் கீ ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து part A உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு 30 கொஷின் கேட்டிருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு 20 கொஷின்லேயே நீங்கள் ஒரு 10 கொஷின் சரியாக அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 50க்கு வந்து 20 எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ், ரைட்டா? டோட்டலாக உங்களுக்கு 30 கொஷின் 50 மார்க்கு, 50க்கு 20 மார்க் எடுக்கணும். ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய 20 கொஷினில் நீங்கள் 10 கொஷின் சரியாக அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா 10 2 20 வந்துடும். ஸோ 20 மார்க் வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா லாஸ்ட்டு 10 கொஷினில் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுறீங்கன்னா அது ஒவ்வொரு கொஷினுக்கும் ஒரு மார்க் அப்படின்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ கால்குலேஷன் பண்ணி பாருங்கள். இப்போ 50 மார்க்குக்கு 20 மார்க் வந்துச்சு அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து tamil தகுதி தேர்வு பாஸ் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு மெயின் பேப்பர் வந்து வேல்யூவேஷன் பண்ணுவாங்க. ஸோ tamil தகுதி தேர்வு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? சரி, பார்க்கலாம். தவறான இணையை தேர்வு செய்க அப்படின்றாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேமி வந்து உலகம்ன்றது தவறான இணை, ஏன்னா நேமின்றது சக்கரம் அப்படின்ற மாதிரி வரும். ஸோ தவறான இணை. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு டேஸ் டேஸ் விருந்தும் என்று அன்றி விளைவன யாவைன்னு போட்டிருக்காங்க. இது வந்து ஈதலும் வைகலும், சி ஆப்ஷன். ஸோ அடுத்து பாருங்கள், உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது, அவற்றுள் என்னையும் சேர்த்து எனக்கும் பெருமையே என்று கூறுபவர் யாருன்னா அது தொல்காப்பியர் சொல்லியிருப்பார். ஸோ தொல்காப்பியர். அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு இணையான tamil சொல்ல வந்து சொல்ல சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு ஆங்கில சொல்லுக்குமே வந்து இப்போ சரியான பொருள் என்னென்னா சூறாவளியும் இந்த டெம்பஸ்ட்னா பெருங்காற்று அப்படின்றது அர்த்தம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சரியாக இருக்கும். மெந்துக்களாய் உடல் வருடி வாஞ்சையுடன் மனம் வருடி அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள நயங்களை கூறுகின்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈபு மோனை நயங்கள் வந்து வந்திருக்கும், டி ஆப்ஷன். மாறுபட்ட பொருளுடைய சொல் இணையை கண்டுபிடின்றாங்க. ஸோ இதில் வந்து மாறுபட்ட பொருள் அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கணும். இந்த இறப்பார் ஈவார் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா மாறுபட்ட பொருள் வந்து கொண்டது. ஸோ அடுத்து இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கும் நாம் பயப்பட வேண்டும் அப்படின்னு கொஸ்டின் மார்க் போட்டிருக்காங்க. இந்த உரைநடை வரியில் கையாளப்படும் நயம் என்னன்றாங்க. இது வந்து முரண்படு மெய்மை, முரண்படு மெய்மை அப்படின்றது இதுக்கு வந்து சரி. நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டால் எதனை பணயம் வைத்தான் என்று எந்த நூல் கூறுகிறது அப்படின்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா புறநானூறு பாடல், ரைட்டா? பழையவாள் புறநானூறு அப்படின்றது இதுக்கு வந்து சரி. அளவு பெயர்களை தொடர்ந்தும் சொற்களின் இடையில் இறுதியில் மறைந்து இடைச்சொல் வரும் தொகை என்னென்னா உம்மை தொகை. ஸோ அடுத்து பாருங்கள், வலிமிகின் வழி இல்லை என்கிற பாடல் வரியின் ஆசிரியர் யாருன்றாங்க. இது வந்து முடவனார், அதாவது ஐயூர் முடவனார் அப்படின்றது. பிரித்து எழுதுகின்றாங்க. அழுக்காருடையான் கண் அப்படின்றாங்க. அழுக்காறு ப்ளஸ் உடையான் கண் அப்படின்றது வரும். ஸோ பி ஆப்ஷன் சரியாக இருக்கும். உரையாடலை இருவர் நிகழ்த்தும் போது அதற்கேற்ற ஓசை வடிவமாக உள்ள யாப்போசை எதுன்னா செப்பலோசை, செப்பலோசை. மலையனை அடிக்கடி அழைக்கும் மலை மீது இந்த இவர்வேன் அப்படின்னு அதுக்கு வந்து பொருள் கேட்குறாங்க. இவர்வேன்னா ஏறுவேன், ஏறுவேன். So C option. வாழையும் கமுகும் தாழ் குலை தெங்கும் மாவும் பலாவும் போட்டிருக்காங்க இல்லையா?
இந்த பாடல் எதில் இருக்குன்றாங்க? இது வந்து சிலப்பதிகாரத்தில் இருக்குது. சிலப்பதிகாரம். சந்திப்பில் ஏற்ற வாக்கியங்களை தேர்ந்தெடுன்றாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டும் சியும், ரைட்டா? ஃபஸ்ட்டும் சியும், அதாவது என்னென்னா ஃபஸ்ட்டுனா காற்று பருவங்களில் மேகத்தை கொண்டு வந்து மழையை தருகிறதுன்றதும், சி ஆப்ஷன் காற்று வீறு கொண்டு பயணிக்க தொடங்கினால் அதை தடுக்க யாராலும் இயலாதுன்றதும் வந்து சரியாக இருக்கும். ரைட்டா? சரி, அடுத்தது பாருங்கள், விடுபட்ட சொற்களை கண்டறின்னு சொல்லி ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆயுள் பெருக்கம், ஆயுள் பெருக்கம். கூற்று 1 கூற்று 2 தொகைநிலை தொடர் 6 வகைப்படும், தொகைநிலை தொடர் 8 வகைப்படுறாங்க. தொகைநிலை தொடர் வந்து 9 வகைப்படும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு கூற்று வந்து தவறு. ரெண்டாவது கூற்று வந்து எழுவாய் தொடர் விழித்தொடர் ஆகிய இரண்டும் தொகைநிலை தொடர்ன்றாங்க, அது சரிதான். ஸோ கூற்று 1 வந்து தவறு, ரைட்டா? கூற்று 2 வந்து சரி. பொறுத்துக நூல் நூல் ஆசிரியர்கள்ன்றாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஏக்கு வந்து 2, அதாவது பெருமாள் திருமொழினாலே குலசேகர ஆழ்வார் நமக்கு தெரிஞ்சது தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிக்கு வந்து 4த்து காலக்கணிதம் வந்து கண்ணதாசன். ஸோ சி முத்துக்குமார சாமி பிள்ளை தமிழ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா குமரகுருபர். திருவிளையாடல் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பரஞ்சோதி முனிவர். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து எக்ஸாக்டாக வந்து மேட்ச் ஆகுது, ஏ ஆப்ஷன். திணை மரம் ஸோ போட்டிருக்காங்க. ஸோ 10வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன், இது மார்க் பண்ணாமல் விட்டுருக்காங்க. ஆக்சுவலாக வந்து 4 3 1 5 அப்படின்னு வரும். ஸோ சி ஆப்ஷன் கரெக்டாக வருதான்னு பார்க்கலாருங்க. குறிஞ்சி, அது வந்து குறிஞ்சி பார்த்தீங்கன்னா வேங்கைன்னு வரும். முல்லைனா கொன்றை, மருதம் அப்படின்னா காஞ்சி. ஸோ நெய்தல் அப்படின்னா புன்னை அப்படின்னு சொல்லி வரும். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சி ஆப்ஷன் வந்து சரியாக இருக்கும். அடுத்தது அரி, அரி என்ற வேர் சொல்லிலிருந்து வினைமுற்றை வினை வந்து உருவாக்குகின்றாங்க. அறிந்தார் அறிந்து, அறிந்தார் அறிந்து அப்படின்றது சரியாக இருக்கும். ஸோ அடுத்தது தன்னை அறிதல் என்பதிலும் தன்னை உணர்தல் என்பதிலும் முனைப்பாக இருந்தவர் யாருன்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன், ஜெயகாந்தன். ஸோ அடுத்தது தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வதும் பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டமாக இருப்பது எதுன்றாங்க. அது வந்து புலியாட்டம், புலியாட்டம். எழில் முதல்வன் எழுதிய நூல்களில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எதுனா புதிய உரைநடை, புதிய உரைநடை. கேட்ட பாடல் இச்சொல் என்ன தொடரை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கேட்ட பாடல் அப்படின்னு வருது பெயரெச்ச தொடர், டி ஆப்ஷன். சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்தவர் யாருன்றாங்க. மு வரதராசனார், மு வரதராசனார். அடைப்புகள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்கின்றாங்க. அழியல் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து குளுகுளுத்த பழம் அப்படின்னு சொல்லி வரும். So C option. 27வது பாருங்க, சொல் பொருள், அதாவது சேக்கை யாக்கை பிணிந்து வாய்ந்த அப்படின்னு போட்டிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே சரியாக இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா சேக்கைனா படுக்கை, யாக்கை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உடல், யாக்கைனா உடல். ஸோ சி பிணிந்து, பிணிந்துனா கட்டி அப்படின்னு வரும். பிணித்து, பிணித்துனா கட்டி, வாய்ந்த அப்படின்னா பயனுள்ள, ரைட்டா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே உங்களுக்கு சரியாக இருக்குது.
ஸோ அடுத்தது சரியான இணைய தேர்வு செய்கின்றாங்க. பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்போர் அப்படின்றது சரியாக இருக்குது. தலைமுறைக்கு ஒரு முறை மட்டுமே மலர்வது எதுன்றாங்க? பிரம்ம கமலம். பிரம்ம கமலம். வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது. நிச்சயம் என் ஆராய்ச்சியில் நான் வெல்வேன் என்று சொன்னது யார் அப்படின்றாங்க. இது சொன்னது ஸ்டீவன் ஹாக்கிங் அப்படின்றவர். ரைட்டா? ஸோ 30. இந்த 30 கொஷினில் நீங்கள் இப்போ 50க்கு 30 கொஷினை நம்பர் ஆஃப் கொஷினை சொல்லக்கூடாது. ஏன்னா ஃபஸ்ட்டு 20 கொஷினுக்கு 2 மார்க்கு, லாஸ்ட்டு 10 கொஷினுக்கு 1 மார்க்கு. இப்போ நீங்கள் 50க்கு கரெக்டாக 20 மார்க் வருதா, 20க்கு மேலே வருதா, இல்லை 20க்கு உள்ளே வருதா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்து வந்து மற்ற மெயின் பேப்பர் பார்ட் பிக்கு வந்து நம்ம answer key வந்து பார்ப்போம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.